Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்திட முடியும். இந்த சேனல் வளர உதவி செய்ய முடியும். மற்றும் இந்த சேனலை தயவுசெய்து கடைசி வரை பாருங்கள். இந்த சேனலில் உள்ள கருத்துக்களை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பல வகைகளில் பயனுள்ளதாக இருக்கும் நண்பர்களே. நண்பர்களே, வாருங்கள், வீடியோவிற்குள் செல்லலாம். நண்பர்களே, நமது நாட்டிற்கு துணையாக தற்போது நமது நட்பு நாடு ஒன்று பாகிஸ்தான் சீனாவை எதிர்த்து தாக்குவதற்கு தயாராக கொண்டிருக்கின்றது நண்பர்களே. அந்த நாடு இதுவரை தான் எதிர் நாடுகளை தாக்குவதில்லை என்ற ஒரு குறிக்கோளோடு செயல்பட்டு வந்த அந்த நாடு, அந்த நாட்டின் ஆர்மிக்கு பெயரே செல்ஃப் டிஃபென்ஸ் ஆர்மி என்று பெயர். எதிர் நாடுகளை தாக்குவதில்லை, தன்னை தாக்க வந்தால் தன்னை காத்துக்கொள்வதற்காக அமைக்கப்பட்ட ஒரு சிறிய அளவிலான ஆர்மி தான் அந்த நாடு. அந்த நாட்டின் பெயர் தான் ஜப்பான் நாடு நண்பர்களே. 1945 இரண்டாம் உலகப் போரில் நாகசாகி மற்றும் ஹிரோஷிமா ஆகிய பகுதிகளில் அமெரிக்கா அணுகுண்டினை போட்டதின் காரணமாக அதிக அளவிற்கு பாதிப்படைந்த ஜப்பான் தான் அணு ஆயுதம் தயாரிப்பதில்லை, தான் எந்த நாட்டையும் தாக்கப் போவதில்லை, தன்னுடைய நாட்டின் பாதுகாப்பிற்கு மட்டுமே நாங்கள் இராணுவம் வைத்துக் கொள்வோம் என்றெல்லாம் ஒரு முடிவெடுத்து மிக பொருளாதாரத்தில் நம்பர் 1 நாடாக இருந்த ஜப்பான் அடுத்து இரண்டாவது இடத்திற்கு வந்து தற்போது 5, 6வது இடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது நண்பர்களே. ஆகவே இந்த நாடு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்றால், இந்த நாட்டின் பாதுகாப்பிற்கு அமெரிக்க இராணுவம் தான் அங்கு ஏராளமான எண்ணிக்கையில் இராணுவ தளங்களை அமைத்து ஜப்பானை பாதுகாத்து வருகிறது சீனாவிடமிருந்து. நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், சீனா தன்னை சுற்றியுள்ள அண்டை நாடுகளான India, Australia, South Korea, Vietnam, Philippines, Japan, South Korea போன்ற நாடுகளை எல்லாம் தொந்தரவு செய்து கொண்டு அவற்றின் அருகில் உள்ள தீவுகள் மற்றும் அந்த நாட்டின் பகுதிகளெல்லாம் தனக்கு சொந்தமானவை என்று கூறிக்கொண்டு இந்த வகையான ஒரு மோசமான எண்ணத்தில் அந்த நாடு செயல்பட்டு வருகிறது என்பதனை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஜப்பான் இதுவரை மிசைல் சோதனையே செய்ததில்லை, ஏவுகணை சோதனையே செய்ததில்லை. தற்போது மிக புதிய வகையான ஏவுகணை சோதனை ஒன்றை செய்துள்ளது நண்பர்களே. ஹைப்பர் வெலாசிட்டி கைடட் ப்ராஜெக்ட் என்ற ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைல் சோதனை ஒன்றினை செய்துள்ளது. இது மிக மிக முக்கியமான சோதனையாக ஜப்பானும் உலக நாடுகளும் கருதுகின்றன.
ஜப்பான் தற்போது சோதனை செய்துள்ள ஹைப்பர் வெலாசிட்டி கைடட் ப்ரொஜெக்டைல் என்ற ஹைப்பர்சோனிக் மிசைலின் சில படங்களை தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இதுவரை ஏவுகணை சோதனையே செய்யாத ஜப்பான் தற்போது முதலாவதாக hypersonic hyper velocity guided projectile என்று சொல்லக்கூடிய அவர்கள் பெயரிட்டுள்ளார்கள். அவ்வாறு அந்த மிசைலை சோதனை செய்துள்ளது. இது மாக் 5, ஒரு மணிக்கு மாக் 5 என்ற வேகத்தில், ஒரு மாக் என்றால் ஒரு மணிக்கு 1235 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியதை தான் ஒரு மாக் என்று கூறுகிறோம். 5 மாக் என்றால் குறைந்தது 6125 கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு மணிக்கு என்ற வேகத்தில் செல்லக்கூடிய பொருளைத்தான் நாம் ஒரு மாக் 5 மாக் என்று கூறுகிறோம். ஆக இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலானது 5 மாக் என்ற வேகத்தில் செல்லும்போது இவற்றை மணிக்கு 6000 கிலோமீட்டர் வேகத்திற்கு மேலாக செல்லக்கூடிய எந்த ஒரு பொருளையும் அவ்வளவு எளிதாக தடுத்து நிறுத்திவிட முடியாது. அந்த பொருள் எதிர்பொருள் தாக்க செல்லும்போது அதிலிருந்து அவை தாக்குவதற்கு முன்பாகவே அந்த இடத்தை விட்டு அவை வேறு இடத்திற்கு சென்று விடக்கூடிய தன்மை உடையது. ஆகவே இது 900 கிலோமீட்டர் வரை தற்போது செல்லக்கூடியது என்று சோதனை செய்துள்ளார்கள் ஜப்பானிய சயின்டிஸ்டுகள். இந்த மிசைலை மீண்டும் 2000 கிலோமீட்டர் தொலைவிற்கு செல்லக்கூடியதாக உடனடியாக நாங்கள் மாற்ற உள்ளோம் என்றும் அவர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். நண்பர்களே, இதன் மூலம் பயப்படக்கூடிய நாடு எது என்றால் பாகிஸ்தான், சீனா. சீனா தான் தற்போது அதிக அளவில் ஜப்பானிற்கு பெரிய அளவில் தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறது. கிழக்கு சீன கடல் பகுதியிலிருந்து தென் சீன கடல் பகுதி வரை ஜப்பானையும் பிலிப்பைன்ஸையும் தனது கடற்படையை வைத்து அதிக அளவில் தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறது ஜப்பான் நாட்டினை. ஆகவே இதை எதிர்ப்பதற்காக இதை பல வகையில் அமெரிக்காவின் ஆயுதங்களை வாங்கி அமெரிக்காவின் படைத்தளங்களில் அவை நிலைநிறுத்தப்பட்டு சீனாவை தாக்குவதற்காக தயாராக உள்ளது ஜப்பான் நாட்டில். நண்பர்களே, ஜப்பான் குவாட் அமைப்பில் உள்ள ஒரு நாடு. India, ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்கா ஆகிய 4 நாடுகள் சேர்ந்து குவாட் என்ற ஒரு அமைப்பினை ஆரம்பித்துள்ளது என்பதனை Namadhu Thesam யூடியூப் சேனல் நண்பர்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு பிரச்சனை என்றால் இந்த 4 நாடுகளும் சேர்ந்து ஒரு நாட்டிற்கு பிரச்சனை என்று வரும்போது அந்த நாட்டிற்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் ஆரம்பிக்கப்பட்டாலும் இந்த குவாட் அமைப்பு அந்த வகையில் சீனா எங்களை தாக்கினால் நாங்கள் 4 நாடுகளும் ஒன்று சேர்ந்து சீனாவை தாக்குவோம் என்று இதுவரை ஓப்பனாக அறிவிக்கவில்லை. நண்பர்களே, ஜப்பான் கண்டுபிடித்துள்ள இந்த ஹைப்பர்சோனிக் வெலாசிட்டி கைடட் ப்ரொஜெக்டைல் என்று சொல்லக்கூடிய இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலை சீனாவின் படைத்தளங்கள் அனைத்தையுமே ஜப்பான் தாக்கி அழிக்க முடியும் என்று அது கூறுகிறது.
சீனா
பொதுவாக 3 அடுக்குகளில் தனது பாதுகாப்பு அமைப்பை வைத்துள்ளது. நண்பர்களே, தனது நாட்டின் பாதுகாப்பின் வெளி அடுக்கில் J-15 என்று சொல்லக்கூடிய விமானங்களை சீனா பெருமளவில் வைத்துள்ளது. இது எதிரிகளை முதன் முதலாக தாக்குவதற்கு. அதற்கு அடுத்ததாக லேயரில் டெஸ்ட்ராயர் கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை சீனா வைத்து பாதுகாத்து வருகிறது. அதற்கு அடுத்தபடியாக இன்னர் சர்க்கிளில் மிக அருகில் ஆன்டி சப்மரைன் வெப்பன்ஸ், அதாவது சப்மரைனை தாக்க வராமலதற்காக எதிரில் வரக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களை தாக்குவதற்காக அந்த வகையிலான வெப்பன்கள் மற்றும் பிற அனைத்து வகையான வெப்பன்களையும் இன்னர் சர்க்கிளில், மிக அருகில் உள்ள சர்க்கிளில் சீனா வைத்துள்ளது நண்பர்களே. இந்த மூன்று அடுக்குகளையுமே ஹைப்பர் வெலாசிட்டி கைடட் ப்ரொஜெக்டைல் என்ற இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல் மூலம் ஜப்பான் மிக எளிதில் தாக்கி முதலிலேயே அழித்துவிடும். சீனா எந்த வகையிலான வான்வெளி பாதுகாப்பு அமைப்புகளை வைத்திருந்தாலும் அந்த வான்வெளி பாதுகாப்பு அமைப்புகளையும் அழித்துவிட்டு உடனடியாக அதை வைத்துள்ள மூன்று அடுக்கு பாதுகாப்பு அமைப்புகளையும் இந்த மிசைல் தடுத்து அழித்துவிடும் என்று ஜப்பான் நம்புகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானையும் மிக எளிதில் தாக்க முடியும் என்றும், பாகிஸ்தான் சீனாவிடமிருந்து பெறப்பட்ட ஆயுதங்களைத்தான் அதிக அளவில் வைத்துள்ளது. அது தன்னுடைய நீர்மூழ்கி கப்பல்களின் எண்ணிக்கையை சீனாவிடமிருந்து வாங்கி வைத்துக்கொள்ள விரும்புகிறது. ஏற்கனவே 2 சீனா தயாரித்த நீர்மூழ்கி கப்பல்கள் பாகிஸ்தானில் உள்ளன. இனியும் 6 எண்கள் சீனாவால் கட்டப்பட்டு வருகிறது.
பாகிஸ்தான்
அதிக தொலைவிற்கு சென்று தாக்கக்கூடிய இன்டர் கான்டினென்ட் பலிஸ்டிக் மிசைல்கள் போன்றவற்றையெல்லாம் தயாரிக்க ஆரம்பித்துள்ளது. ஆகவே பாகிஸ்தானையும் தாக்கி அழிப்பதற்கு இந்த மிசைல் மிக எளிதாக அமையும் என்று ஜப்பான் கருதுகிறது நண்பர்களே. ஜப்பானும் நாமும் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் செய்துள்ளோம். இரண்டு நாடுகளும் நட்பு நாடுகள், குவாட் என்ற அமைப்பில் உள்ள நாடுகள். ஆகவே பாகிஸ்தானும் சீனாவும் ஜப்பான் தயாரித்துள்ள இந்த ஏவுகணையை கண்டு சற்று நடுக்கம் கொண்டுள்ளதாக பல்வேறு வகையிலான ஊடக செய்திகள் தெரிவித்து வருகின்றன நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Namadhu Thesam இந்த யூடியூப் சேனலின் வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.